நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ரத்த சவளையில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா தரமான கிடாரி தாங்க. பல்லு வந்து 4 பல்லு கொண்ட கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட கறவை திறன் விலை, விலை நிலவரம் எல்லாமே தனித்தனியாக பார்க்கலாம். கலர் வந்து ரத்த செவலை ஜெர்சி டைப் கிடாரி தான். தலையீத்து கிடாரி, 4 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரி. இன்னும் கண்ணு போகிறக்கு டைம்னா ஒரு 10 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல உடலமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரி, நல்ல வெயிட்டான கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். கிடாரிக்கு சுழியெல்லாம் எதுவும் இல்லை. நெத்தி சுழியாகட்டும் முதுகு சுழியாக கரெக்டான ஸ்தானத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்திலே கிடாரி நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டாயிரத்துலாம் கிடாரி நல்லா உடஞ்சி கொடுத்து நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல மடி செட்டு பின்கணத்தில் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி நல்ல காம்போலம், நல்ல நீள நீள காம்புல கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு குறைச்சல, தண்ணி தீவனம் அருமையாக எடுத்துக்கக்கூடிய மாடு தான் சொல்லியிருக்காங்க. கிடாரி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. சேலத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு பூரா டெலிவரி வசதி பண்ணி கொடுத்தாலும் சொல்லியிருக்காங்க. 2 வேளைக்கு கறவை ஒரு 13 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் 65,000 சொல்லியிருக்காங்கங்க. 65,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தலையீத்து கிடாரி, ரத்த செவலை, 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் 10 நாள் டைம் பிடிக்கும். ஒரு 13 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. விற்பனை விலை 65,000 சொல்லியிருக்காங்க. அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.